வணக்கம். திருமந்திர தொடரில் இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாடல், இறைவன் இறைவன் எங்கும் நிறைந்தவன், எங்கும் நிறைந்தவன், எல்லாம் அறிந்தவன், அனைத்தும் துறந்தவன். இறைவன் இருக்கின்றானே, அவன் எங்கும் நிறைந்தவன், அனைத்தும் அறிந்தவன், எல்லாம் துறந்தவன் என்று அவனுடைய பெருமைகளை விளக்கக்கூடிய ஒரு பாடல். ஒக்க நின்றானை உளப்பிழி தேவர்கள் நக்க நின்றே திடும் நாதனை நாள்தோறும் பக்கம் நின்றார் அறியா பரமனை புக்கு நின்று உன்னியான் போற்றுகின்றேனே. திருமூலர் சொல்றாரு, புக்கு நின்று உன்னியான் போற்றுகின்றேனே. அந்த சிவனில் நான் புகுந்தேன், சிவனோடையே நான் ஐக்கியமானேன், அவனையே நான் நினைத்து கொண்டிருந்தேன். இந்த பாடல் அதனால் தான் விளைந்தது அப்படின்னு சொல்றார். புக்கு நின்று உன்னியான் போற்றுகின்றேனே. அவர் எப்படி சிவனில் புகுந்தார், எப்படி சிவனோடையே இரண்டர கலந்தார், எப்படி சிவ சிந்தனை ஆனார், எப்படி இந்த பாடல் பிறந்தது என்பதுதான் இந்த கதை. ஏற்கனவே இந்த முதல் முதல்ல திருமந்திரத்தை போடும்போது சொல்லியிருக்கேன். அவர் சுந்தரங்கிற பேரோட இங்க வந்து மாட்டுக்கார மூலனுக்காக வேண்டி தன்னுடைய உடம்ப வச்சுட்டு உயிரை புகுத்தி மா மாடுகளுக்காக வேண்டி அந்த தியாகத்தை செய்து இறைவனுடைய திருவிளையாடலா திருவிளையாடலால அந்த உடல் மறைக்கப்பட்டு அவர் திருவாவடுதுறையில வந்து தங்கி தவம் செய்து ஜீவனை சிவனோடு புகுத்தி தான் இந்த பாடல்களை இயற்றுறாரு. அப்படியே அந்த ஜீவனை சிவனோட புகுத்தி இருக்கும் பொழுது அவர் கண்ட உணர்வு தான் இது. என்ன உணர்வு? இறைவன் எல்லாம் அறிந்தவன், எங்கும் நிறைந்தவன், எல்லாம் துறந்தவன். இந்த மூணு விஷயங்கள் இறைவனை பற்றி நாம் உணரணும். அதை ஒண்ணு ஒன்னா சொல்றார். ஒக்க நின்றானை உளப்பிலி தேவர்கள் நக்க நின்றே திடும் நாதனை நாள்தோறும் பக்கம் நின்றார் அறியா பரமனை புக்கு நின்று உன்னியான் போற்றுகின்றேனே.
ஒக்க நின்றான். முதல்ல இறைவனை ஒக்க நின்றான், அதான் எங்கும் நிறைந்தவன். ஒக்க நின்றான், அவன் இல்லாத இடங்களே கிடையாது. இந்த பிரபஞ்சம் முழுதும் நிறைந்திருக்கிறான். கல்லுக்குள் இருக்கக்கூடிய தேரைக்கும் அவன் படியளப்பான், அவன் இல்லாத இடமே இல்லை. சிதம்பர ரகசியம் சிதம்பர ரகசியம்னு தேடி அலைவோம் இல்லையா? இதான் சிதம்பர ரகசியம். சிதம்பரம் நடராஜருக்கு பக்கத்துல ஒரு திரை இருக்கும், அதான் சிதம்பர ரகசியம் என்று சொல்வார்கள். அதை விளக்குனா அங்க ஒண்ணுமே இருக்காது, அதுக்கு தீவாரணம் காமிப்பாங்க. நீங்க பார்க்க போறவங்கள என்ன நினைச்சுக்கிடுவீங்க? ஆகா, இது ஒண்ணுமே இல்லாததுக்கு தீவாரணம் காமிக்காங்களே அப்படின்னு நினைக்கிறீங்க. ஒண்ணுமே இல்லாததுதான் இறைவன். ஒண்ணுமே இல்லாததுன்னா என்ன? அவன் எல்லா இடத்திலும் நிறைந்தவன். எல்லா இடத்திலும் இருக்கக்கூடிய ஒரு பொருளை ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்துன்னு எப்படி சொல்ல முடியும்? அதான் ஒக்க நின்றான், உலகெங்கும் நிறைந்திருக்கவன். ஒக்க நின்றானை உளப்பிலி தேவர்கள். உளப்பிலி தேவர்கள்னா என்ன? தேவர்கள் அழியா வரம் பெற்றவர்கள். அழியா வரம் பெற்றவர்கள்னா காலகாலத்துக்கும் அழியாத வரம் பெற்றவர்கள் இல்லை, அவர்களும் அழியக்கூடியவர்கள். ஒவ்வொரு யுகத்திலும் பிரம்மாவும் விஷ்ணுவும் அனைத்து சக்திகளும் தேவர்களும் படைக்கப்படுகிறார்கள். அந்த யுகம் முடிந்த பின்னர் அவர்களும் ஒடுக்கப்படுகிறார்கள். இறைவன் ஆதிசிவன் ஒருவனே நிலைத்து நிற்கக்கூடியவன், எட்டனல் என்றும் நிலைத்து நிற்கக்கூடியவன். அத்தகைய உளப்பிலி தேவர்கள் இந்த யுகம் முழுவதும் வாழக்கூடிய தகுதி பெற்ற தேவர்கள் என்ன சொல்றாங்க? நக்கன் என்றேத்திடும் நாதனை. நக்கன் என்றால் என்ன? நக்கன் என்றால் அனைத்தையும் துறந்து துறப்பதற்கு ஏதுமில்லாத தலைவன். அனைத்தையும் துறக்கணும். எப்ப துறக்கணும்? எல்லாம் முடியும் போதே துறக்கணும். அதான் துறவி. நீங்க எண்பது வயசுல உங்களுடைய மனம், புத்தி, சித்த, அகங்காரம் எல்லாமே வந்து வலுவிழந்து போன பிறகு, ரத்தம் சுண்டிய பிறகு, ஐம்புலன்களும் வலுவிழந்த பிறகு, கண்ணு தெரியாம போன பிறகு, காது கேட்காம போன பிறகு, மூக்கு நுகராம போன பிறகு, நாக்கு சுவை சுவைக்காம போன பிறகு நான் எல்லாத்தையும் துறந்துட்டேன் என்று சொல்வது துறப்பு கிடையாது. இளமை காலங்களிலேயே எல்லாத்தையும் துறப்பதுதான் துறவி. விவேகானந்தர் அப்படி துறந்தார், திருஞான சம்பந்தர் அப்படி துறந்தார், குமரகுருபரர் அப்படி துறந்தார். ஔவையார் இளமையிலேயே தன்னுடைய இளமையான உடம்பை துறந்து மூதாட்டியானார். காரைக்கால் அம்மையார் பேயுருவம் பெற்றார்.
அதான் நக்கன், நக்கன் என்றேத்திடும் நாதனை. இறைவனும் அப்படிப்பட்டவன். இறைவனுக்கு துறப்பதற்கு என்றும் எதுவும் இல்லாத அளவில் அனைத்தையும் துறந்தவன் இறைவன் சிவன். அவனுக்கு இனிப்பு தெரியாது, கசப்பு தெரியாது, உரப்பு தெரியாது, புளிப்பு தெரியாது, தோற்பு தெரியாது. எதை கொடுத்தாலும் சாப்பிடுவான். எல்லாம் அவனுக்கு ஒன்றுதான். ஒருவன் பன்றிக்கண்டிய கறியை வைத்தான், அதையும் சாப்பிட்டான். ஒருவர் பிட்டு கொடுத்தால் அதையும் சாப்பிட்டான். எல்லாமே ஒன்னா தான் அவனுக்கு தெரியும், வேறுபாடு தெரியாது. துறப்பதற்கு என்று எதுவுமே இல்லாதவன் அவன். ஆடை அணி அணிகலன்கள் அழியாதவன், அணியாதவன். அவன் சுடுகாட்டுல போய் எலும்பு மாலையை அணிந்தவன். சுடுகாட்டுல போய் யாராவது இருப்பாங்களா? முற்றிலும் துறந்தவன் தான் இருப்பாங்க. அங்க உள்ள சாம்பலை எல்லாம் உடல் மேல் பூசிக்கொண்டிருக்கக்கூடியவன். அதைத்தான் சொல்றாரு, அவன் துறப்பதற்கு என்று எதுவும் இல்லாமல் எல்லாம் இருந்தும் எல்லாவற்றையும் துறந்தவன். அவனே உலகம், அவனே இந்த அகில உலகம், எங்கும் நிறைந்திருக்கிறான், எல்லா பொருள்களாகவும் இருக்கிறான். ஆனால் எல்லாவற்றையும் துறந்திருக்கிறான். எப்படிப்பட்ட இயல்பு பாருங்க. இதை ஏன் சொல்றாங்க அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம சாதாரண அற்ப மானிட பிறப்புகள் ஒன்றொன்றாக நீ துறப்பதற்கு பழகு. அதான் விஷயம். ஒண்ணு ஒன்னா துறக்கிறதுக்கு பழகு. சுகர் இருக்குது, அந்த இனிப்பை துறக்கிறோமா மாட்டிக்குமா இல்லையா? அதை கூட நம்ம துறப்புறதற்கு நம்மளுடைய மனம் ஒப்பு ஒப்பவில்லையே. சுகர் ஃப்ரீ டேப்லெட்டை போட்டு சாப்பிட்டுட்டு தானே இருக்கோம். ஆக நாம் ஏதேனும் ஒன்றை துறப்பதற்கு முயற்சி செய்வது கிடையாது, முயற்சி செய்யுங்கள் தான் திருமூலர் சொல்றாரு. இறைவனுடைய இயல்புகளை அறிந்து நாம் அதை பின்பற்றி நாமும் இறைவனாக மாறலாம். நம்மளுடைய ஜீவன் சிவனாக மாறும். திருமூலருக்கு மாறியது. அந்த அனுபவத்தை சொல்லிதான் நம்மளையும் மாறணுங்கிறாரு. நக்கனென்றேத்திடும் நாதனை நாள்தோறும் பக்கம் நின்று அறியா அறியா பரமனை. அவன் பக்கத்திலேயே ரெண்டு பேர் இருந்தாங்க. தேவாதி தேவர்களும் அவன் பக்கத்துல தான் இருக்காங்க. நம்ம மானிடர்கள் இந்த உலகத்துல இருக்கோம். ஆனா பக்கத்திலேயே இருந்த அந்த பிரம்மனும் விஷ்ணுவும் அந்த இறைவனை அறிய முடியவில்லை. ஏன் அறிய முடியவில்லை? நான் பெரியவன் என்று எண்ணினார்கள், இறைவன் போய்விட்டான். இதான் விஷயம். நான் என்ற எண்ணம் எப்பொழுதெல்லாம் தலை தூக்குகிறதோ அப்பொழுது இறைவன் பழகாத தூரம் ஓடிவிடுவான். அதான் பக்கம் நின்றார் அறியா பரமனை, பக்கம் நின்றார் அறியா பரமன். பிரம்மனும் மாலும் பிரானே நான் என்று பிரம்மன் மால் தங்கள் பேதமையாலே பரமன் அனலாய் பறந்து முன் நிற்க அரணடி தேடி அரற்றி நின்றாரே. நான் தான் தலைவன், நான் தான் பெரியவன் ரெண்டு பேரும் சொன்னாங்க. பக்கத்திலே இருந்துகிட்டே சொன்னாங்க. அதனால இறைவனை அறியக்கூடிய அந்த வாய்ப்பை நழுவ விட்டார்கள்.
நாள்தோறும் பக்கம் நின்றார் அறியா பரமனை, அப்படிப்பட்ட சிறப்ப உடையவனை புக்கு நின்று உன்னியான் போற்றுகின்றேனே. அப்படிப்பட்ட இறைவன் என்ன செஞ்சாரு? திருமூலரை ஆட்கொள்ள வேண்டும் என்று நினைத்தார். அவர் வாட்டுக்கு அகஸ்தியரை பார்க்கறதுக்கு பொதிய மலைக்கு போய்கிட்டு இருக்க ஒரு மனுஷனை மாட்டுக்கார மூலனை வச்சு மடக்கி இவருடைய உயிரை அவருடைய உயிர்க்குள்ள போக வச்சு அழகான ஒரு முனிவராயிருந்த சுந்தரநாதனை மாட்டுக்கார மூலனா மாற்றி மாட்டுக்கார மூலனா மாற்றி அவர் மனசையும் மாற்றி அவரை கொண்டு போய் திருவாவடுதுறையில அரச மரத்தின் கீழே மூவாயிரம் வருஷம் தவம் செய்த வைத்து அவருடைய ஜீவனை சிவனோட சேருமாறு அவருக்கு அருளி, அதான் புக்கு நின்று உன்னியான் போற்றுகின்றேனே. பிரம்மாவும் விஷ்ணுவும் பார்க்க முடியல, அப்படிப்பட்ட இயல்பை உடையவன், துறப்பதற்கு என்று எதுவுமே இல்லாமல் எல்லாவற்றையும் துறந்தவன், உலகங்களும் நிறைந்திருக்கக்கூடியவன், அவனே இவரை தேர்ந்தெடுத்து இவரை ஆட்கொண்டு இவரை தவம் செய்ய வைத்து இவருடைய ஜீவனை தன்னுடைய ஜீவனில் சிவனில் கொண்டு பொருந்துமாறு செய்து இந்த பாடல்களை எல்லாம், அற்புதமான பாடல்களை எல்லாம் நமக்கு அருளியிருக்கிறான். அப்படிப்பட்ட மூவாயிரம் பாடல்கள், அதுல ஆயிரத்தி அறுநூறு பாட்டுக்கு ஏற்கனவே நான் விளக்கம் சொல்லி திருமந்திரம் குழுவுல போட்டிருக்கேன். இப்பொழுது படிப்பதை விட கேட்பதே நல்லது அப்படிங்கிறதுனால இந்த யூடியூப்ல ஒன்று ஒன்றா சொல்ல ஆரம்பிக்கிறோம். இப்ப மூணாவது பாட்டு தான் சொல்லியிருக்கேன். அப்ப இந்த பாடலினுடைய சாராம்சம் என்ன? இறைவன் எங்கும் நிறைந்தவன், எல்லாம் அறிந்தவன், எல்லாம் துறந்தவன். நான் என்ற அகங்காரமும் எனது என்ற மமகாரமும் இருப்பவர்களிடம் அவன் வரமாட்டான். என்னுடைய என்ற மமகாரத்தை துறந்து நான் என்ற அகங்காரத்தையும் துறந்தால் இறைவனே திருமூலரை ஆட்கொண்ட மாதிரி நம்மை வந்து ஆட்கொண்டு நம்மளை இறை தன்னுள் சேர்த்துக் கொள்வான். நீ ஒரு அடி வைத்தால் அவன் பத்தடி உன்னை நோக்கி வருவான். ஒக்க நின்றானை உளப்பிலி தேவர்கள் நக்கனென்றே திடும் நாதனை நாள்தோறும் பக்கம் நின்றார் அறியா பரமனை புக்கு நின்று உன்னியான் போற்றுகின்றேனே. நன்றி.